சமீப காலமாகவே வந்து தெருநாய்கள் வந்து சின்ன பிள்ளைகளை அதிகமாக கடிக்குது, நிறைய தொந்தரவு பண்ணுது அப்படின்னு சொல்லி நியூஸில் நிறைய இணையதளத்தில் நிறைய பார்த்துட்ருக்கோம். நான் யாருக்கு ஆதரவாகவும் பேச போகிறதில்ல, ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு அறிவு இல்லை. எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான், ஒரு காலத்தில் மனுஷங்க நாய் நாயின்னு சொல்லாத, நன்றி உள்ள ஜீவன், அதுக்கு ஏதாவது வாங்கி போட்டால் காலை சுற்றி சுற்றி வரும், உன்னையெல்லாம் பிள்ளையா பத்ததுக்கு நாய்க்குட்டியை பத்துருக்கலாம்டா, கடைசி வரைக்கும் என் கூட விசுவாசமாக இருந்திருக்கும்டா அப்படி சொன்ன மனுஷங்க இன்னைக்கு விஷ ஊசியை போட்டாவது எங்கிட்ட கொல்லுங்கடா, பூரா திருநாய் பூரா கொல்லுங்கடா, இல்லை பிடிச்சி போய் எங்கேயாவது கொண்டு போய் விட்டுட்டு வந்துருங்கடா அப்படின்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம வீட்டில் இழப்பு நடக்காத வரைக்கும் அது விவாதமாகவும் இருக்கும், வேடிக்கை பொருளாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் இழப்பு நடந்துருச்சுன்னு வைங்களேன், அது வேற மாதிரி கொண்டு போயிடுவோம். ஏன் இந்த விஷயத்தை சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு